மக்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. நம்ம வந்து இன்றைக்கி காலையிலேருந்து லைவ் வீடியோவே போடலை பாருங்கள். எங்கள் ஊரில் பாருங்கள் எப்படின்னு பார்த்துங்க. சனிக்கிழமை இப்படி தான் கரை கட்டி வீடு வலித்து வாசல் வலித்து அப்புறம்தான் சமைப்பாங்க. நம்ம வீடு இன்றைக்கி வீடு வலிச்சிட்டோம். வீடு நல்லா இருக்குதா? இன்றைக்கி நான் வலிக்கலை. நல்லா இருக்குதா இல்லையா? கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். சரிங்களா? இது நம்மளோட வீடு சூப்பராக இருக்கா? வலிச்சது பிடிச்சிருக்கா? சாமி ஃபோட்டோலாம் அங்கேயே தான் இருக்குது. எதுவுமே பண்ணலை. இன்றைக்கி நம்மளுக்கு வந்து அடப்பு இருக்கனால அதெல்லாம் பண்ணக்கூடாது. சரிங்களா? அதனால் இப்போ நம்ம வாசல் வலிச்சிட்டு இருக்கிறாங்க. மழை வந்தனால கொஞ்ச நேரம் வலிக்கவில்லை. இப்போ வந்து வலிச்சிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா சைடெல்லாம் பாருங்கள், நல்லா கரை கட்டி இதுதான் எப்படி இருக்குது. மறக்காமல் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? சரிங்களா? கிச்சனெல்லாம் வலிச்சு விட்ருக்கு பாருங்கள். நல்லா இருக்கா வலிச்சது? பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். குக்கரில் சாப்பாடு. குக்கரில் லேட் ஆயிருச்சு, அதனால சாப்பாடு. அப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தொக்கு. என்னாச்சு? சாம்பார், கம கமக்கிற சாம்பார். மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே.